நேற்று காலையிலிருந்து சில தகவல்கள் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது அதில் என்னென்னா நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ பிஎல்ஓவை நேரடியாக தாசில்தார் முத்து அவன் பேர் என்ன முத்து முருகன் என்பவர் நேரடியாக சென்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருக்கக்கூடிய அந்த பிஎல்ஓவை அழைத்து நீங்கள் இனிமேல் இருக்க வாக்கெல்லாம் சிப்டட்னு போடுங்க அப்படின்னு சொல்லி இடம்பெயர்ந்து விட்டார்கள் என்று பதிவு செய்ய சொல்லி அந்த ஆப்பில் அந்த க்ளோஸ் பண்ணுங்கள் எஸ்ஏஆராக க்ளோஸ் பண்ணுங்கள் இன்றைக்கூட க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லி காலையிலிருந்து எல்லா வாக்குச்சாவடிக்கும் சென்று அங்கே அதை அங்கே இருக்கக்கூடிய சேர வர்றவங்கெல்லாம் இனிமேல் சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டார் அப்போ வந்து எனக்கு ஒரு தகவல் வருது ஒட்டுப்பட்டியிலேருந்து அறுபது வாக்காளர்கள் அங்கே வந்து மொத்தமாக ஷிஃப்டுன்னு போடுறாங்க அப்போ சேர்றதுக்கு மூணு பேர் வர்றாங்க லேடிஸு வந்தவுடனே அவங்கள சேர்க்க மறுத்துடுறாங்க அதாவது நாலாந்தேதி வரைக்கும் எஸ்ஆர் இருக்குது சில பேர் பொறுமையாக சேர்க்கலான்னு வருவாங்க நாலாந்தேதி கூட வருவாங்க அதுவரை பொறுமையாக இருந்து சேர்க்க வேண்டும் என்று நான் மாவட்ட ஆட்சியருக்கு சொன்னேன் இல்லை இல்லை நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொன்னார் ஆனால் சின்னாலப்பட்டியில் மட்டும் இருபத்தி ஆறு அந்த வாக்குச்சாவடியினுடைய முகவர்களை அழைத்து ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு வாக்குகளை சிப்டன்னு போட்டு மொத்தம் இருபத்தாயிரம் வாக்கு சின்னாலப்பட்டியில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சின்னாலப்பட்டி பேரூராட்சியில் இருபத்தையாயிரம் வாக்குகள் அதில் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு வாக்குகளை சிப்டன்னு போட்டு நேற்று இரவே முடித்து விட்டார்கள் எஸ்ஆராக நேற்று நைட்டே முடிச்சுட்டாங்க இன்றைக்கி எங்கேயுமே சேர் நடக்கல ஆத்தூர் தொகுதியில் நடக்கல இப்போ ஒரு ஓட்டு கூட எங்கேயும் சேர்க்கலை இதை எதற்காக சொல்கிறேன் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறில் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் சின்னாலப்பட்டியில் பதினேழாயிரம் வாக்குகள் பதிவாயிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறில் அதுக்கு பின்னாடி நடந்த தேர்தலையும் பதினேழா பதினேழாயிரத்துக்கு மேலே வாக்கு பதிவாயிருக்கு ஆனால் நேற்று வரை வாக்காளர் சேர்ப்பு பதினா பதினாறாயிரத்தி எண்ணூறு தான் பதிவாயிருக்கு வாக்காளர் சேர்ப்பு பதினாறாயிரத்தி எண்ணூறு பதினாறாயிரத்தி எண்ணூறு ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் வாக்கு பதிவானதே பதினேழாயிரம் வாக்குகளுக்கு மேல் பதினேழாயிரம் வாக்கு பதிவாயிருக்கு இன்றைக்கி இப்போ நடந்த சிறப்பு சேர்க்கை முகாமில் பதினாறாயிரத்தி எண்ணூறு தான் இது ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் புரிஞ்சுக்கிற உதாரணத்துக்கு சொல்கிறேன் இது மாதிரி பார்த்தா எல்லா பூத்துலேயும் போய் கட்டாயப்படுத்தி அந்த பூத்து லெவல் ஆஃபீஸர் பிஎல்ஓன்றிருக்காங்க அந்த சத்துணவில் வளாகக்கூடியவங்க அவர்களை வலு வற்புறுத்தி கையெழுத்து வாங்கி எல்லாத்தையுமே ஷிப்டெட்னு திண்டுக்கல் நம்முடைய ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ஓராயிர இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு இருபத்தோராயிரத்தி எண்ணூறு வாக்கு வாக்கை வந்து சிப்டெட்னு பூராத்தி பதிவு செஞ்சுட்டாங்க ஷிஃப்டெட்னா அந்த ஊரில் இல்லை இடம்பெயர்ந்து விட்டார்கள் இவ்வளோ பெரிய அநீதி எங்கேயாவது நடக்குமா அந்த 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 தாசில்தாரும் கலெக்டரும் சேர்ந்து திட்டமிட்டு ஏன்னா ஆத்தூர் தொகுதியில் இருபத்தி ஓராயிரம் பேரை இன்னுமே தெரியாமல் பூராத்தையும் அந்த பிஎல்ஓவை நீ ஸ்விப்டன்னு எழுதி கொடு அப்படின்னு கணக்க முடிச்சிட்டாங்க இன்றைக்கி எஸ்ஏஆர் கிடையாது இன்றைக்கி எஸ்ஐஆர் இப்போ அதை இன்னும் ஏழு நாள் நீடிச்சுருக்காங்க தேதி வரைக்கும் இப்போ எப்படி இந்த வாக்காளர் சேர்க்கறது ஸ்விப்டன்னு போட்டது மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு அந்த தாசில்தார் கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் எலெக்ஷன் கமிஷனர் உடனே அதை விசாரிக்கணும் அந்த ஊரில் வந்து விசாரிக்கணும் ஒவ்வொரு வார்டுலையும் இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு வாக்காளர்களை அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓக்களை போய் நீங்கள் சேர்க்க வேண்டாம் என்று சொல்லி ஸ்விப்டெடு என்று பதிவு செய்திருக்கார்கள் இதை விட தவறு நீங்கள் எல்லா ஊரையும் நீங்கள் விசாரித்து பாருங்கள் எவ்வளோ ஸ்விப்டெடு போட்டிருக்காங்கன்னு பட்டியலையும் கையில் இருக்குது நான் தர்றேன் இவ்வளோ பெரிய தவறு தமிழ்நாட்டில் எங்கேயும் நடந்திருக்காங்க இதை உடனே தேர்தல் கமிஷன் தலையிட்டு இதை ஆய்வு செஞ்சு சின்னாலப்பட்டி பேரராட்சியில் சேர்க்கை நடத்திட வேண்டும் எல்லா பூத்தலையும் நடத்தணும் ஏன்னா இன்னைக்கு நாலாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கல நேத்தே முடிவு செய்யறதுக்கு யாரு இந்த தாசல்தார்த்த கலெக்டர் யாரு எப்படி அப்படி செஞ்சாங்க உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது அங்கே இருந்து மத்திய அரசு எதுன்னு சொல்லிச்சா ஏதோ ஒரு காரணம் இருக்குது சதி இருக்குது அது ஆத்தூர் தொகுதியில் மட்டும் இதை பண்ணியிருக்காங்கன்னா பெரிய சதி இருக்குது ஒரு ஒரு பேராட்சியில் ஏழாயிரம் பேரை ஏழாயிரத்தி இரநூத்தி பதினேழு பேர் நீக்கியிருக்காங்க அந்த பட்டியலை உங்கள் கையில் கொடுக்குறேன் விளக்கத்தான் இவ்வளோ பெரிய அக்கிரமம் நடந்திருக்கு நடக்கணும் திருப்பி மறு ஆய்வு செய்ய வேண்டும் திருப்பி சேர்க்க வேண்டும் யாரும் விடுபட்டு போனவர்கள் வருகிறார்களோ ஏன்னா சின்னாலப்பட்டி பூரா வியாபாரிகள் வெளியூருக்கு சென்று வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கேரளாவுக்கு போவாங்க எல்லா ஊரில் போய் சேலையை வியாபாரம் பண்ணுவாங்க அவங்க வந்து வியாபாரத்துக்கு போனால் ஒரு வாரம் கழிச்சு வருவாங்க பையன் வந்து நாளைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி சேரலா பண்ணு வந்திருப்பாங்க யாரும் சேர்க்கலாம் சேர்க்கறதுக்கு இல்லை எஸ்ஐஆர் இல்லை மூத்த லெவல் ஆஃபீஸர் எங்கேயும் கிடையாது ஒருத்தர் கூட இல்லை நாட் ப்ரெசண்ட் தட் எஸ்ஐஆர் இல்லை ஆத்தூர் தொகுதியில் எஸ்ஐஆர் நேற்று இருந்து இல்லை அதான் முக்கியம் இதுக்கு மேல நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நடக்கலன்னு சொல்றேன்ல எந்த டைம் கொடுத்துருக்கான் கூப்பிட்டு உடனே விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும் அவ்வளவுதான் வேற என்ன சொல்றீங்க அது பண்ண கூப்பிட்டு உடனே சிப்ட்னு போட்டா என்ன தைரியம் பார்த்தாங்களா தெருவில் போய் விசாரிச்சாங்களா எல்லாம் உள்ளூர்ல இருக்காங்க கொத்தனாறு சித்தாள் வேலை செய்யக்கூடியவங்க அந்த தெருவிலேயே ஐநூறு முன்னூத்தி சுட்டு பேர் சிப்ட்னு போட்டிருக்காங்க அந்த பூத்துல விளாசிட்டு கம்பல்ஸ் பண்ணி கையெழுத்து வாங்கிருக்காங்க தாசில்தார் வாங்கி காப்பார் குளபதியை தவறை செய்திருக்கிறார் அவ உடனே மாற்றணும் நடவடிக்கை எடுக்கணும் விசாரிக்கணும் நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணும் மாவட்ட ஆட்சியர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் எடுக்க சொல்லுங்க அதுக்கு மேலே இதுக்கு மேல என்ன தப்பு நடக்கும் எல்லாம் தப்பு தான் நடந்திருக்கு